தாய்நாடு கொத்தரிக்க எப்பா தாண்டி வந்தா நீயும் தாண்டி வந்தா எங்கள் மாயாவானே ஆயர் பாடி மறைவாக போனதென்ன? எங்கள் மாயாவானே ஆயர் பாடி மறைவாக போனதென்ன? அசோதை பல்வரிக்க அசோதை பல்வரிக்க அடிக்கடி காத்தி அடிக்கடி காத்தி அந்த விசையால் அந்த பூனை பால் விறுவிறண்டு குடித்தாய். நீ விசையால் அந்த பூனை பால் விறுவிறண்டு குடித்தாய். வெண்ண தயிர் பாலும் உண்டு, கண்ண தயிர் பாலும் உண்டு. உனக்கு வேணா பாலகாரம் எப்பா வேணா பாலகாரம். அந்த அண்ணா வீடு மண்ணை உண்ட அந்த ரங்கோனாரியே.
தோபரையா துயிலூரியா இங்கே தோபரையா துயிலூரியா அந்த சூதிக்காரன் எங்கிருந்து துயிலளித்தான் அறியேன். இந்த சூதிக்காரன் எங்கிருந்து துயிலளித்தான் அறியேன். பாண்டவர் பணியும் தங்கம், பாண்டவர் பணியும் தங்கம், அவர் பாரதம் முடித்த எப்பா பாரதம் முடித்த இது வேண்டும் ராம சாமி சூதி விளையாட்டாய் போனதென்ன? இங்க வேண்டும் ராம சாமி சூதி விளையாட்டாய் போனதென்ன? வாய்நாவி தோத்தரிக்க
பாத்தி கட்டு தடிக்கு தாடி குஞ்சங்கட்டு தீவானா பெற்றெடுத்தா அந்த போன நடைய தடிக்கு தாடி குந்தா சின்ன பொண்ணு.
உனக்கு உனக்கு
ஏய், என்னடி, என்னடி, என்னமே, தல மேல வாழை. என்னடி, என்னடி, என்னமே, தல மேல வாழை. தல மேல வாழை. ஐயா,
போய் ஏய்
ஏய், உக்கால வேணும் சொல்லாதடா. நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே அக்கா தான்டா.
என்ன? ஏய் அதெல்லாம் காதல் தான்.
ஆ எப்பா, ஏதாவது எதா இருந்தாலும் சொல்லிட்டு கிழி, வேலையை பேசிட்டு கிழி.
ஆமா. ஏய் என்ன என்னடி என்னடி அண்ணமே சார். ஏய் என்ன என்னடி என்னடி அண்ணமே தலை மேல வந்து சொன்னு பாட்டு பாடுறியா?
ஆ ஆ என்னன்னு கேளு.
என்ன கதை?
கல்யாணம் செய்து இங்கேருந்து என் மாமியா வீட்டுக்கு முத வழி போனோம்.
ஓ கல்யாணம் செய்து ஆஹா காலையிலே நான் போறேன்.
இல்ல சூத்தாலே ரெண்டு பேரும் நவுந்து போனோம்.
சரியா தானே கேக்குறேன்.
சேர்ந்து போனோம்.
ஆ ஆஹா ஆ
முத வழி போனோம், ரெண்டாவது வழி போனோம், மூணாவது வழி என் மாமியா வீட்டுக்கு போனோம்.
ஆஹா ஆ ஆமா
போன வண்டி என் பொண்டாட்டி ஒரு மூணு மணிக்கா கூட்டம்.
சரிதா அந்த அந்த ஆ ஏதோ
தாதா நான் தாத்தா இல்லை கோட்டான் கோட்டான். தாதா உனக்கு எனக்கு முதல் இரவு வைக்க போறாங்களா அப்படின்னாங்க.
ஆஹா ஆ ஆ ஏடா முதல்ல இருந்தா என்ன அது தெரியாதுண்ணா.
தெரியாது. ஓ தெரியாது. முதல் இரவுன்னா ஆ
நானும் கல்யாணம் பண்ணி என் பொண்டாட்டி மூணு பிள்ளை பார்த்துட்டா. முதல்ல வந்து என்னன்னு தெரியாது.
நான் இப்ப கத்துக்க வந்தானவா.
சொல்லு சொல்லு.
முதல் இரவுன்னா முதல் ரெண்டு நீட்டு கை கொண்டாந்து போடுவாங்க முதல் இரவுக்கு.
ஆ ஏய் அது எதுக்குடா? ஆ ஆ ஆ ஏய் அது எதுக்கு?
இன்னொரு ஆள் வருவான், ஏழு குறுக்கு புள்ள வச்சு கட்டுவான் முதல் இரவுக்கு.
ஆஹா ஆ ஆஹா அது எதுக்கு?
இன்னொரு ஆள் வருவான், ஒரு தாளு கத்திய மேல போடுவான். எதுக்கு அது? முதல் இரவுல மெத்து மெத்துன்னு படுத்துக்கிறதுக்கு.
ஏய் ஆ ஆ
இன்னொரு ஆள் வருவான், ஒரு ஒத்த தென்னங்கத்தை பின்னி போடுவான்.
ஆமா எதுக்கு?
எதுக்கு? கூலிங்கா இருக்கிறதுக்கு.
ஓ ஜில் ஜில்னு.
ஆ ஒன்னே நாலு பேர் வருவான்.
ஆஹா ஆ ஆ ஏய் அது எதுக்கு?
ஊருக்குள்ள செய்யக்கூடாதுன்னு தோல்ல தூக்குவான். வெளியே தெரியாத செய்ய.
ஓஹோ ஆ ஆமா ஆ ஆஹா ஆ ஆஹா ஆமா ம் ஆ
இதுக்குன்னு ஒரு இடம் இருக்கு. அங்க போனா ரெண்டரை அடி அகலம், மூணு அடி ஆழம், ஏழு அடி நீட்டு வெட்டி வச்சிருப்பானுவன். பைப்பு பள்ளம் போடுற பேரு கேத்து கொண்டுகிட்டு போய் அது இறக்கி வச்சு வெளியே தெரியாத செய்யறது முதல்ல இருக்கு.
ஆஹா மச்சி ஆஹா
மூஞ்ச ஒருகிழிச்சு வச்சு வேஷ்டியால மூடிட்டு பங்காளி பூரா புறங்கையால தள்ளுவான்.
ஆ
சமத்தி பூரா இழுத்து மண்ணை விட்டு கருப்பு கால் போடுற மாதிரி போட்டு வீட்டுக்கு வந்துருவான்.
ஆஹா ஆ ஏய் என் முனிவரா ஏமாத்திரம் அடங்கிருக்கு பாரு முதல்ல.
உண்மைதான். ஆ அது இருந்த வண்டி நான் என்ன சொன்னேன், ஏய் கல்யாண கடை அடைக்காத, நாம புள்ள பார்க்க கூடாது, முதல்ல வைக்க கூடாது அப்படின்ட்டு.
ஆஹா ஏய் ஆ ஏய் ஆமா ஆமா என்னடா பையன் கடை வைக்க ஆகி போச்சு.
இருக்குது.
ஆஹா.
இங்க இருந்து பம்பாய்க்கு கிளம்பிட்டான்.
ஓ, திருநெல்வேலி ஏறி போறா.
ஏய் போறோம் தான் திருட்டு பையன்.
ஆஹா ஆஹா ஆஹா.
ரயில் நல்ல ரயில் தான். இந்த கொரோனாவுக்கு முன்ன ஒரு நாள் ராத்திரி போய் டெல்லியில கூத்தாடணும்.
ஆமா.
அங்க பாத்தியா பாத்ரூம்ல நாலு பேர் மூஞ்சில துணி வச்சுட்டு உட்காந்துருந்தானே.
ஆஹா. ஓஹோ.
அவன் தான் ஒன்னாட்டா டிக்கெட் எடுக்காத கம்மியாச்சு.
ஓ, திருட்டு ஓஹோ.
ரயில் நல்ல ரயில் தான். ரயிலா திருட்டு ரயிலு ஏறி போற கம்மியாச்சு தாண்டா திருட்டு பையன்.
சொல்றேன். ஆனா என்ன சொல்றேன்யா, திருட்டு ரயில் போய் ஏறி போறேன், திருட்டு ரயில் ஏறி போறேன்னு.
ஆ ரயிலு நல்ல ரயில் தான்.
ஆ
டிக்கெட் எடுக்காத போறான் கம்மியாச்சு, அவன் தான் திருட்டு பையன்.
ஓ ஆஹா.
போன உடனே சும்மா சம்பாரிச்சு என் பொண்டாட்டி பேருக்கு சும்மா கத்த கத்தையா கத்த கத்தையா கத்த கத்தையா மணி ஆர்டர் பண்றான்.
சரி, அவன் போக போறான். ஆ ஆ. கத்த கத்த கத்தையா அனுப்புறான். சம்பாரி சம்பாரிச்சியா. ஆஹா.
கீழே ஒரு வரி எழுதுவான், என் பிள்ளை கடை அடைஞ்சு போச்சா ஆ அப்படின்னா இன்னும் அடையில நீ வராத, அஞ்சாறு வராத அப்படின்னு பத்து வருஷமா என்ன அங்கே போட்டான்.
எப்படி எவ்வளோ கடன் அடைஞ்சு போச்சா? ஆஹா. இன்னும் அடியில. ஆஹா. ஆ. ஆறா.
கடை அடைஞ்சிருக்கும், இன்னமா அடையாத இருக்கு.
ஆ ஆமா.
நான் பதில் தபால் எழுதுனா, ஏய் புதன்கிழமை வீட்டுக்கு வரேன்டி அப்படின்ட்டான்.
ஆஹா. ம். வீட்டு வா. ஏய், உதயமா வீட்டுக்கு வரண்டியா? ஆ.
அப்படின்னு சொல்லிட்டான்.
ஆமா.
எப்படியா இருந்தாலும் வீட்டுக்காரர் வருவாரு அப்படின்ட்டு என் பொண்டாட்டி தடப்புடலாம் சமையல் செய்யறான்.
என்ன பின்ன? ஆஹா. ஆ. ஆஹா.
நாமளும் சும்மா போக கூடாது.
அடுப்பு தூக்கி கொண்டாந்து போடுறான், கொண்டாந்து தூக்கி அடுப்புல போடுறான்.
ஆமா ஆ செய்தா நாமளும் சும்மா போக கூடாது.
என்ன பண்றான்? ஆஹா. ஆ.
பத்து வருஷம் சென்று பொண்டாட்டியை பார்க்க போறோமா.
என்னடா பின்ன?
ஒரு பை நிறையா துணிமணி, ஒரு பை நிறையா பழ வகை, நொச்சி பழம் நொணா பழம் வாங்கினேன்.
ஆ. ஆ, என்னென்ன பயம் வாங்கின? ஆஹா.
ஏய் சாப்பிட்ற பழம் தாண்டா வாங்குவான்.
ஓய். ஆஹா.
ஆப்பிள், திராட்சை, மாதுளம் பழம், கொய்யா பழம் இதெல்லாம் வாங்கி எடுத்துக்கிட்டு நேரா எங்க ஊர்ல வந்து இறங்கணும்.
ஆமா. ஆஹா. ம். ஆஹா.
ஏன் தெருவு முடக்கு மூணு முடக்கு.
ஓ, முன்னாடி போடுங்க.
ஏய் தெருவு முடக்குடா.
ஆஹா.
முத முடக்கு முருகன் கோயில், ரெண்டாவது விநாயகர் கோயில், மூணாவது அம்மன் கோயில்.
ஆஹா. ஆமா. ஆஹா.
மூணு முடக்கு தாண்டி வர்றான்.
ஆ. ஆஹா.
என் வீட்டுக்காரர் வர்றாருன்னு என் பொண்டாட்டி வீட்டுக்குள்ளேயே வேலை செய்யறான்.
வர்றாருண்ணே. ஆ, உள்ளாரியா.
ஆமா வந்த பாரு, ஏழு வீட்டுக்காரங்க பாத்துட்டாங்க.
ஆஹா. ம். ஆஹா.
என் புள்ள அஞ்சலா, ஏ
ஏ புள்ள அஞ்சலா, உன் ஆம்பளை வராண்டியா? ஏ புள்ள அஞ்சலா, உன் ஆம்பளை வராண்டியா?
ஏய் ஏய் அஞ்சலன்றவங்க யாராவது ஆட்டமாக்க வந்து விளக்க மாத்த எடுத்துக்கிட்டு இங்க வந்துட்டு போறாங்க.
ஏய், உன் பொண்டாட்டி பேசணும் அஞ்சலா.
என் பொண்டாட்டி பேர அஞ்சல சொன்ன வண்டிய திருச்சா புச்சானி வெளியே விடுத்து பார்த்தான்.
என்னடா பின்ன? ஆ ஆஹா.
ரெண்டு பையன் எடுத்துட்டு போய் வாசப்பள்ளி நிற்கிறான்.
ஆ ஆஹா.
இதை எடுத்து போய் உள்ள வச்சுட்டு என்ன புடிச்சிட்டு அழுகுறான்.
ஓ
பத்து வருஷமா விட்டுட்டு போனிய, நான் என்னமே இந்த ஊர்ல குடும்பம் பண்றது?
போனியா? ஏங்க பத்து வருஷமே என்னை விட்டுட்டு போனியா?
ஆ
இந்த ஊர்ல நான் எவனை வச்சுட்டு கூட பண்றது?
எவனை வச்சுட்டு குடும்பம் பண்றது? அழுவா. ஏய் இப்ப நான் போக மாட்டேன், கடை அடைக்காத அப்படின்ட்டு தங்கனா வீட்டு உள்ள போனா தலவாழைய எடுத்து போட்டான்.
ஆமா. ஆஹா. ஆமா. சரிதான்.
ஓ நான் என்ன நினைக்கிறேன், என் பொண்டாட்டிட்ட பெருமையா சொல்றேன், பத்து வருஷமா ஓடல சாப்பாடு சாப்பிட்டு நாக்கெல்லாம் செத்து போச்சு, இன்னைக்குதான் உன் கையெல்லாம் சாப்பிட போறேன் அப்படின்னு செய்த பலகாரத்தெல்லாம் எடுத்து வைக்கிறான்.
ஆ ஆ. சாப்பிட்டு ஆஹா. சாப்பிட போறேன் ஆஹா. ஆ.
கோழிக்கறி அள்ளி வைக்கிறான், வறுத்த மீனா அள்ளி வைக்கிறான், சிக்கன் பக்கோடா வைக்கிறான்.
ஆஹா. அள்ளி வைக்கிறா. ஆஹா.
நான் என்ன செய்யேன், முத முத பெஞ்சு வாயில அள்ளி வைக்கலான்னு போறேன்.
ஆ. ஆ. ஆஹா.
தம்பி பரண மேல இருந்து குறை குறைன்னு என் தலையில ஒழுகுது.
ம். ஓ, தலை மேல இருந்து.
ஆமா அப்பதான் கேக்குறேன், என்னன்னு கேக்குறான்.
ஆஹா. ஆ. ஓய்.
அடி என்னடி என்னடி அண்ணமே தலை மேல ஒழுகுது சொன்னமே.
என்னடி என்னடி எல்லாமே தலை மேல போட்டு சொன்னமே.
ஏ என்னடி என்னடி அண்ணமே தலை மேல ஒழுகுது சொன்னமே.
என்னடி என்னடி எல்லாமே தலை மேல போட்டு சொன்னமே.
தலை மேல ஒழுகுது சொன்னமே. அஞ்சல் இடத்தை விட்டுட்டு செல்லம்மா அடியா அண்ணா முத முத சாப்பிட போறேன்டி, பரண மேல இருந்து குறை குறைன்னு ஒழுகுத என்னன்னு கேட்டான்.
ஆஹா ஆ அடே அண்ணா. ஆ ஆஹா ஆ என்ன சொன்னா?
அவ என்ன சொல்றான்? ஐயா காட்டுக்கு போய் தான்
காசிக்கு போய் வந்த மன்னவா,
காசி தீர்த்தம் கொண்டு வந்தேன். என்னங்க காசிக்கு போனா எல்லாம் போனாங்கன்னு அங்க தீர்த்தம் வாங்கிட்டு வந்தான்.
ஆ போனேன். ஆ வாங்கிட்டு வந்தேன்.
நீங்க வந்ததுல நான் மறந்துட்டேன், பரண மேல வச்சிருந்தான், தானா அடிச்சாரி ஒழுகுது அப்படின்னா என் பொண்டாட்டி.
ஆஹா ஆ போகுது. ஆறா ஆ
அதுக்குள்ள வீட்டு உள்ள ஒரு புள்ள கழுக்குன்னு சிரிக்குது.
ஆறா ஆ ஆ கதை தோணு அப்படி நீக்கணும்.
சிரிச்சா ஒத்த கதவு, அதுக்கு பின்னால திறந்துட்டு பார்த்தா அம்மா புள்ள நிக்குது.
ஆ பார்த்தா அந்த மையம் நிக்குது.
நம்மகிட்ட புள்ள நிக்கிற பரியாற்று பையன் நிக்குது, அஞ்சு வயசு பையன் நிக்குது.
யோ அம்மா மையம் ஆ ஆ வீட்டுல வெறும் மம்மிட்டு விட்டுட்டு போகணுமா?
வந்துடுறான் கோவம். ஆள் இல்லாத வீட்டுல உனக்கு என்னடா வேலைன்னு வெளி இழுத்து விட்டா ஒரு ஆள.
ஆ வேலைண்ணா ஒரு யாரா?
அது என்ன சொல்லுது?
ஆ
என்னங்க அடிக்காத சித்தப்பா, தலை மேல இருக்கிறான் பெத்தப்பா,
என்ன அடிக்காத சித்தப்பா, தலை மேல இருக்கிற பெத்தப்பா.
நீ என்னங்க அடிக்காத சித்தப்பா, தலை மேல இருக்கிறான் பெத்தப்பா,
என்ன அடிக்காத சித்தப்பா, தலை மேல இருக்கிற பெத்தப்பா.
தலை மேல இருக்கிறான் பெத்தப்பா. சித்தப்பா என்ன கேக்குது?
அந்த பையன் சொல்லுது, என்ன அடிக்காத சித்தப்பா, என்ன பெத்தப்பா தலைக்கு மேல இருக்கிறான்.
ஏன் உன்னை என்ன பெத்தவன் என் சகலம் மேல இருந்து மூத்திரம் விட்டுருக்கான்.
தட்டு தட்டுன்னு ஆடுது பந்தா.
உடனே பார்த்தா வந்த ஆட்டுறான் பரணிய.
ஆஹா ஆறா சகலாம் என்னன்னா பின்ன
சும்மா இருப்பனா? பத்து வருஷமா கடன் அடைச்சவனாச்சா. அவனை பரணியில இருக்கிறவனை கீழே இழுத்து போட்டான்.
ஏத்த உடனே ஆஹா ஊர் ஜனங்கெல்லாம் கூடி வச்சா, ஐயோ கெட்டியாரன் வெட்டுவணும் வெயிப்பணும் அப்படின்னு ஜனங்கெல்லாம் கூடி வச்சா, தொப்பாக்கால சுடு தொப்பாக்கால வெட்டுவணும் ஒடுவன சுடுவணும்.
இவன் மயிர புடிச்சான். ஊரு சனங்களே கூடிருது. என்னன்னு என்ன துப்பாக்கியால வெட்டுவான், ஒரு ஆளால வெட்டுவானோ, துப்பாக்கியால சுடுவானோ, சனம் பூரா கூடிருது.
ஆ ஆமா கூடி வச்ச.
நான் சும்மா இருப்பனா?
ஆ நம்ம ஆம்பளைங்க செருப்பு எடுத்து மெல்ல மெல்ல மெல்ற.
என் வீரம் என்ன? வந்துடுறா கோவம். செருப்பம் என்ன ஆணி போத்துட்டா கம்மியாச்சு. உடனே அவன் கை பிடிச்சான், இவன் மயிரை பிடிச்சான்.
ஆஹா குடிச்ச
ரெண்டு பேரும் குடும்பத்தை பார்த்துக்கிட்டு கூத்தாடுவான்.
ஓடி போடா. தலை.